அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் அல்ல முருகப்பெருமான் பூர்வ ஜென்மத்திலே பிரம்ம தேவனின் குமாரர், சனத்குமாரர் என்று பெயர். அவருக்கு அடுத்த பிறவியிலே நடக்கப் போகிற நிகழ்ச்சிகளை முன்கூட்டியே அறியக்கூடிய ஆற்றல் இருந்தது. அந்த தெய்வீக ஆற்றலை கேள்விப்பட்ட பார்வதியும் பரமசிவனும் அங்கே வந்தார்கள். அப்போது சிவபெருமான் சனத்குமாரனை பார்த்து, நீ எனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சனத்குமாரனும் அப்படியே ஆகட்டும் என்றார். அடுத்த பிறவி வரும்பொழுது, அந்த அடுத்த பிறவி எடுக்க வேண்டிய நேரம் வரும்பொழுது அதற்கான அறிகுறிகளும் தோன்றின. ஒரு பக்கம் சிவபெருமான் அந்த பத்மாசுரன் என்ற அசுரனுக்கு வரத்தை கொடுத்துவிட்டு அவனை அழிப்பதற்காக மகாவிஷ்ணுவின் துணையோடு சம்ஹாரம் செய்ய சென்று விட்டார். அங்கே பத்மாசுரனை சம்ஹாரம் செய்த பிறகு தியானத்திலே அமர்ந்து விட்டார். பார்வதி இங்கே தனியாக இருந்தார். அப்பொழுது சூரபத்மன் அவதாரம் செய்து விட்டான். இந்த சூரபத்மன் வேறு யாரும் அல்ல, முற்பிறவியிலே தட்சனாக இருந்தவன் தான். தட்சன் பார்வதி தேவியின் தந்தையாகவும் பரமசிவனின் மாமனாராகவும் இருந்து பரமசிவனையே மதிக்காமல் யாகம் செய்தவன். அவன் தான் இப்பொழுது சூரபத்மனாக பிறந்து தேவர்களுக்கு தொல்லை கொடுத்து வந்தான். அவன் தம்பி சிங்கமுகனும் அவ்வாறே செய்து வந்தான். அதனால் அவனை அழிப்பதற்கு யாரால் முடியும் என்று கேட்டபொழுது சிவனுக்கு பிறக்கும் பிள்ளைதான் அவனை சம்ஹாரம் செய்ய முடியும் என்று சொல்லிவிட்டார்கள். அப்படி எல்லோரும் சிவனை நினைத்து வேண்ட சிவன் தியானத்தில் இருந்தார். பார்வதியோ வேறு எங்கோ இருந்தார். இவர்கள் தனியாக பிறந்திருக்கும் போது எப்படி குழந்தை பிறக்கும் என்று அங்கே மன்மதனை, அதாவது மன்மதனை அழைத்து காமக்கணைகளை சிவபெருமான் மீது ஏவச் சொன்னார்கள். அவனும் அவ்வாறே செய்தான். அதனால் தியானம் தடைப்பட்ட சிவபெருமான் தன் இரண்டு கண்களையும் திறக்காமலே நெற்றிக்கண்ணை மட்டும் திறந்தார். கோபத்துடன் அந்த மன்மதனை பார்த்தார். அவருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு நெருப்பு பொறிகள் பிறந்து பறந்து வந்து அந்த மன்மதனை எரித்து சாம்பலாக்கின. அவை அத்தோடு நிற்கவில்லை. அவை பார்வதியின் அம்சமாக இருந்த பார்வதியின் கண்ணீரினால், அதாவது சிவனை பிரிந்து பார்வதி கண்ணீர் விட்டு கொண்டிருந்தார். அந்த அம்சத்திலே உருவான சரவண பொய்கையிலே போய் அந்த ஆறு நெருப்பு பொறிகளும் விழுந்தன. அந்த ஆறு நெருப்பு பொறிகளும் ஆறு அழகான குழந்தைகளாக உருமாறின. அதை கார்த்திகை பெண்கள் என்ற பெண்கள் எடுத்து வளர்த்தார்கள். ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்களால் அந்த சக்தியை தாங்க முடியா முடியாததால் கங்காதேவியிடம் ஒப்படைத்தார்கள். கங்காதேவியும் அதை தாங்க முடியாததால் பிரம்மதேவரிடம் முறையிட பிரம்மதேவர் அதை சரவண பொய்கையிலேயே விட்டுவிடுங்கள். சரவண பொய்கை பார்வதியின் அம்சம். பார்வதி தான் அந்த ஆறுமுகனின் தாய்.
தாய் பிள்ளையை தாங்க மாட்டாளா என்று கூறினார். ஆகவே அந்த சரவண பொய்கையில் மீண்டும் அங்கே விடப்பட்டார். அந்த ஆறு குழந்தைகளும் அங்கே விடப்பட்டன. அப்போது அங்கே பார்வதி வந்து ஆசையோடு அன்போடு அந்த ஆறு குழந்தைகளையும் ஒருங்கே சேர்த்து அணைக்க ஆறு உடல்களும் ஒன்றாகி ஆறு முகங்கள் தோன்றின. அதிலிருந்து தான் ஆறுமுகன், ஷண்முகன் என்ற பெயர்கள் முருகனுக்கு உண்டாயிற்று. அதன் பிறகு முருகன் வளர்ந்து சூரபத்மனை வதம் செய்தது தனிக்கதை. சூரபத்மன் தக்ஷனின் அவதாரம் என்று பார்த்தோம். அப்படி பார்த்தால் சூரபத்மன் முருகனுக்கு தாத்தா முறைதான். ஆகவேதான் முருகன் சூரபத்மனை இரண்டாக பிளந்தானே தவிர கொல்லவில்லை. அதாவது அதை சேவலும் மயிலுமாக மாற்றி சேவலை கொடியாகவும் மயிலை வாகனமாகவும் வைத்து கொண்டான். அதாவது தாத்தாவையே வாகனமாக்கி தாத்தாவையே தன்னை சுமக்க செய்தான். அதையே தாத்தாவுக்கு தண்டனையாக கொடுத்தான். இருந்தாலும் தாத்தாவுக்கு பேரணை சுமப்பது கஷ்டம் இல்லைதான் என்றாலும் அதுவும் ஒரு சுகமான சுவை என்ற அளவிலே தான் முருகன் கொடுத்தானே தவிர அவன் யாரையும் கொல்வதில்லை. வெல்வது மட்டும்தான் முருகனின் வேலை, கொல்வது அவனுடைய வேலை இல்லை. இதுதான் முருகனுக்கும் மற்ற தெய்வங்களுக்கும் உள்ள சிறப்பு. அதனால்தான் கந்தன் கருணை என்று சொல்கிறோம். மிகவும் கருணை மிக்கவன் முருகன். சோதிப்பானே தவிர அள்ளி அள்ளி கொடுப்பான். அதாவது நம்பியவரை கைவிட மாட்டான். அப்படிப்பட்ட வெற்றிவேல் முருகன், சக்திவேல் முருகன் இந்த கலியுகத்திலும் கண் கண்ட கடவுளாக இருந்து நமக்கு அருளை வாரி வாரி வழங்குகின்றான். அவன் புகழ் பாடுவோமாக.